சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தேசத்தின் ஆணி வேராகவும் எல்லா கலைகளுக்கும் மூலவித்தாகவும் ஹிந்து மதத்தின் தலைமகனாகவும் இரண்டாயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன் படையெடுத்து வந்த அலெக்சாண்டர் முதல் தற்போது இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் வரும் வெளிநாட்டுக்காரர்கள் வரை வந்து பிரமித்து பார்க்கும் அனைத்து கலை பொக்கிஷங்களையும் படைத்து இந்தியாவின் அடையாளமாகவே வாழ்ந்து வந்த நம் விஸ்வகர்மா சமுதாயத்தின் சரித்திரம் பற்றி இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், வரலாறுகள் என பல வகையான ஆதாரபூர்வமான விஷயங்களை எடுத்து கூறுகின்றன. தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழும் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழும் ஐந்தொழில் விஸ்வகர்மா இன மக்களுக்கு தங்களுக்கு, அதாவது அறுபத்தி ஐந்து சதவீத இன மக்களுக்கு தங்கள் கடவுள் ஸ்ரீ விஸ்வகர்மா மற்றும் ஸ்ரீ காயத்ரி தேவி என்பதை தெரியாமல் வாழ்வதாக கூறுகிறார்கள். இதில் மீதி இருக்கிற முப்பத்தைந்து சதவீத பேர் ஸ்ரீ சதாசிவமூர்த்தியை தான் தன் விஸ்வகர்மா என்று வணங்குகிறார்கள். தன் ஐந்து நெறிகளில், அதாவது தன் ஐந்து நெற்றிகளில் திருநாமம் அணிந்தவர் தான் ஸ்ரீ விஸ்வகர்மா. படைப்பு கடவுளாக அவரை கருதுகிறார்கள். விபூதி பட்டை அணிந்தவர் ஸ்ரீ சதாசிவ மூர்த்தி, அழிக்கும் கடவுள் என கூறப்படுகிறது. நம்மவர்கள் பெரும்பாலும் ஸ்ரீ சதாசிவ மூர்த்தியையே விஸ்வகர்மா என்று நினைத்து வணங்கி வருகிறார்கள். இது இருவரும் கடவுள்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருப்பதால் ஏற்பட்ட குழப்பம். இது ஏற்படுத்திய குழப்பம். ஸ்ரீ விஸ்வகர்மாவின் முக்கிய ஆயுதமான சுத்தியால் சுத்தியல் ஸ்ரீ சதாசிவமூர்த்தியின் கரங்கள் எதிலும் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆதியில் சிவபெருமானும் நாமத்துடன் தான் ஸ்ரீ விஸ்வகர்மாவால் படைக்கப்பட்டார். ஆனால் பிறகு வந்த காலத்தில் தனது அழிக்கும் பணி சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை உலகிற்கும் மற்றவர்களுக்கு உணர்த்தும் பொருட்டே சிவபெருமான் தான் அளித்த பொருட்களின் சாம்பலை எடுத்து விபூதியாக பூசிக்கொண்டார் என்கிறது வரலாறு. உலகின் முதல் வேதமான ரிக் வேதம் ஸ்ரீ விஸ்வகர்மாவை அனைத்து கடவுள்களையும் படைத்தவர் என்றும் அவர்களுக்கு பெயரிட்டவர் என்றும் பிரபஞ்சத்தின் மூலக்கருவையே தோற்றுவித்தவர் என்றும் பத்தாம் அதிகாரம் முழுவதும் தெளிவாக கூறுகிறது. ரிக் வேதம் மட்டுமல்ல, யசுர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் என அனைத்து வேதங்களும் நம் கடவுள் ஸ்ரீ விஸ்வகர்மாவை துதிபாடுகின்றன. எந்த யாகம் நடத்தப்பட்டாலும் அதில் ஸ்ரீ விஸ்வகர்மாவிற்கு உரிய அவிழ்வாகம் கொடுக்கப்படுகிறது. எந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் புனித நீரை குலக்கடவுள் ஸ்ரீ விஸ்வகர்மாவின் பெயரை சொல்லித்தான் தெளிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த கடவுளை இந்த இனம் பெற்றிருக்கிறது. படைத்தல் கடவுளின் பரம்பரை தோற்றம். மூல ரிஷிகள் விராட் விஸ்வ பிரம்மமுடைய ஐந்து முகங்களுக்கு முறையே சத்தியோக ஜாதகம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்ற பெயர்கள் உண்டு. அவைகளிலிருந்து மனு விஸ்வகர்மாவாகிய சானக ரிஷியும், மய விஸ்வகர்மாவாகிய சனாதன ரிஷியும், துவஷ்டா விஸ்வகர்மாவாகிய அபுவச ரிஷியும், சில்பியாகிய பிரத்ச ரிஷியும், விஸ்வகஞராகிய சுவர்ணச ரிஷியும் தோன்றினார்கள். இவர்களது சந்ததியர் தாம் ஐந்தொழில்களான இரும்பு, உலோக, மா, சிற்ப, பொன் வேலைகளை செய்து வரும் மனு, மய, துவஷ்டா, சில்பி, விஸ்வஞ என்ற விஸ்வகர்மாக்களாக விளங்குகிறார்கள். இரும்பு தொழிலில் விஸ்வகர்மாக்கள் மனு என்றும், மரத்தொழிலில் விஸ்வகர்மாக்கள் மய என்றும், உலோகத் தொழிலில் விஸ்வகர்மாக்கள் துவஷ்டா என்றும், சிற்ப வேலையில் விஸ்வகர்மாக்கள் சிற்பி என்றும், ஆபரண தொழிலில் விஸ்வகர்மாக்கள் விஸ்வக்ஞ என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்களின் தோற்றம் பற்றியும் பல சான்றுகள் இருக்கின்றன. உலகம் தோன்றிய போது விஸ்வகர்மா குலத்தினர் முதன் முதலில் தோன்றினர் என்று கருதப்படுகிறது. இவர்களின் தோற்றத்திற்கு இன்று நிலையாயுள்ள நாகரிக உலகமே சான்று. இரும்பு, மரம், உலோகம், கல், பொன் போன்ற அடிப்படை பொருட்களால் உலகம் உருவாக்கப்பட்டன. அதனால் விஸ்வகர்மா குலத்தினர் முதன் முதலில் தோன்றினர் என்ற சந்தேகத்துக்கு இடமில்லை. சாஸ்திர ஆதாரங்களை உரிமையாக கொண்டு வேறு குலம் ஒன்று இன்றளவும் தோன்றவில்லை. ஆதலால் விஸ்வகர்மா பிரம்மணர்களின் பிறப்புணர்வு வெள்ளிடை மலை என விளங்குகிறது. இதன் பெயர் விளக்கம் கூறப்பட்டும் இருக்கிறது. விஸ்வம் என்பதற்கு உலகம் எனவும், கர்மா என்பதற்கு படைக்கிறவர் என்றும் பொருள்படுகிறது. விஸ்வகர்மா என்பதற்கு உலகத்தை படைக்கிறவர் என்றும், பிரபஞ்ச சிற்பி என்றும், உலக படைப்புகளுக்கு அடிப்படையானவர் என்றும் வேத நூல் கூறுகிறது. பிரம்மம், கடவுள் என்னும் தனி சொற்கள் பிரபஞ்சத்தை படைத்தருளிய எல்லாம் வல்ல பிரம்மத்தை விஸ்வகர்மாவை குறிக்கிறது. தேவர்களையும் முனிவர்களையும் படைத்தவர் விஸ்வகர்மா என்றும் அவரே உலகத்தை படைத்தவர் என்றும் உறுதியிட்டு சொல்லப்படுகிறது. விஸ்வகர்மாவின் நேரான சந்ததியினரான விஸ்வகர்ம பிராமணர்கள் என்ற பெயர் குருக்கள் விகாரம் பெற்று இன்று விஸ்வ பிராமணர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். பொற்கொள்ளராகிய மரபினருக்கு பிராமண பட்டம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்திருக்கிறது. பிரபஞ்ச சிற்பாச்சாரியராகிய விளங்கிய விஸ்வகர்மா என்பவர் இந்த பூமியை உருவாக்கினார் எனவும், பிரதம் படைப்பு காலத்தில் முதன் முதலில் தோன்றியதும் நாதம். இந்த நாதமே அனைத்து பிரபஞ்ச தோற்றத்திற்கும் ஆதி காரணமாகும். படைப்பு முற்று பெற்ற பின் பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன் என்னும் மூன்று தேவர்களையும் அவரவர்களுக்கு உகந்த சக்திகளோடு உருமாய் படைத்து முறைப்படுத்தினர்.
விஸ்வகர்மாவின் தோற்ற அமைப்பு ஐந்து முகங்களை உடைய அமைப்பாகும். ஐமுக கடவுளான பஞ்சமுக விஸ்வகர்மா சதாசிவ மூர்த்தியாக திகழ்கின்றார் எனலாம். விஸ்வகர்மா ஐந்து முகங்களும் சடா மகுடங்களும் பதினைந்து கண்களும் உடையவர். அவருடைய முகம் வெண்ணிறமானது. வாமதேவம் என்னும் முகம் கருநில நிறமுடையது. அகோர முகமானது சிவப்பு நிறமுடையது. தற்புருஷ முகம் மஞ்சள் நிறமுடையது. ஈசான முகம் பச்சை வர்ணமுடையது. சரீரமோ பொன்னிறமாக பத்து புஜங்களை உடையவராய் பிரகாசிக்க குண்டலங்களை காதில் தரித்தவராய் பொன்னலாகிய பீதாம்பரத்தை பிரகாசிக்க குண்டலங்களை காதில் தரித்தவராகவும் அணிந்தவராகவும் நாகங்கள் உடலில் வசிக்க பெற்றவராய் உருத்ராட்ச மாலையை அதாவது ருத்ராட்ச மாலையை ஆபரணமாக பூண்டவராய் புலித்தோல் ஆடையை தரித்து அமைப்பு பெற்றவர் விஸ்வகர்மா. ஐந்து முகங்களை உடைய விஸ்வகர்மா தாமரை மலர் மீது ஒரு காலினை தொங்கவிட்டபடி மற்றொரு காலினை மடித்த வண்ணம் அமர்ந்திருக்கும் வடிவமாகும். தனது பத்து கரங்களில் சிவமணி மாலை, தாமரை, நாகபாசம், சூலம், சிவனின் வில், சங்கு, சக்கரம் போன்றவற்றை தமது ஒன்பது கரங்களில் வைத்துள்ளார். ஒரு கரத்தை அனைவரையும் ஆசீர்வதிக்கும் பொருட்டு வைத்துள்ளார். இவ்வாறு விஸ்வகர்மாவின் வடிவம் அமைப்பு பெற்றுள்ளது. ஐந்து முகங்களிலிருந்து ஐந்து குமாரர்களும் அந்த ஐவர்களின் முகங்களிலிருந்து ஐந்தைந்தாக இருபத்தி ஐந்து புத்திரர்கள் வீதம் உதித்தார்கள். அந்த இரு பவிஸ்வகர்மா குல பழக்க வழக்கங்களிலிருந்து ஐந்து புத்திரர்களில் இருந்து விஸ்வகர்மா வம்ச சந்ததியர்களாக நூற்றி இருபத்தி ஐந்து பேர்கள் தோன்றினார்கள். விஸ்வகர்மா பிராமணர்கள் என்றால் அனைத்து உலக பொருள்களையும் படைக்கின்ற பிராமண வம்சத்தில் பிறந்தவர்கள் என்பது பொருள். விஸ்வகர்மா குலத்தவரின் விழாக்கள் பற்றி சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. சங்க இலக்கியங்கள் விழாவினை விழவு, விழா, சாறு என்ற சொற்களால் கூறுகின்றன. அழியா விழவின் அஞ்சு வருமூர் ஆலமர் செல்வன் அனிசால் மகன் விழா கால்கோ லென்று கிக்கதுமென நோக்கி காதலரு மலையராய் பெரிது வந்து சாறு கொளறிப் புகழ்வேன் மன்ற என சங்க இலக்கியங்களில் ஆளப்படும் விழாவை குறித்த சொற்கள் பல இடங்களில் கொடை என்றும் திருவிழா என்றும் பண்டிகை என்றும் தமிழர் குறித்து வருகின்றனர். விஸ்வகர்மா குலத்தவர்கள் தெலுங்கு வருடப்பிறப்பு, ஆவணி அவிட்டம் போன்ற விழாக்களை சிறப்பாக நடத்துகின்றனர். இந்த விழாக்கள் மற்ற சமூகத்திடமிருந்து வேறுபட்டவை ஆகும். விஸ்வகர்மா குலத்தவர்கள் தாய்மொழியான தெலுங்கு மொழி பேசுகின்றார்கள். அதனால் தெலுங்கு வருடப்பிறப்பை சிறப்பாக கொண்டாடுகின்றனர். தற்காலத்தில் இந்த குலத்தவர்கள் சிலர் தெலுங்கு மொழி பேசுவதும் இல்லை.
ஆவணி அவிட்டம் என்ற விழாவையும் சிறப்பாக நடத்துகின்றனர். இந்த விழாவின் போது பழைய பூணூலை களைந்து புதிய பூணூல் அணிவர். இந்த விழாக்களை விஸ்வகர்மா குலத்தினர் சிறப்பான முறையில் நடத்துகின்றனர். விஸ்வகர்மா குலத்தவர் ஐந்து முகங்களை உடைய விஸ்வகர்மா கடவுளையே தங்களின் குலதெய்வமாக வழிபட்டு வந்தனர். காலப்போக்கில் அவர்களுக்கு விருப்பமான தெய்வங்களை குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். விஸ்வகர்மா மரபினருக்கு குருவியாக, அதாவது குல விருதாக இந்த அனும கொடி அமைந்துள்ளது. ஆதி விஸ்வகர்மா இதனை தமது விருது கொடியாக ஏற்றுக்கொண்டார் என்று கூறப்படுகிறது. இந்த ஐவர்ண அனும கொடி கம்பம் பதினாறு அடிக்கு குறையாமல் இருக்க வேண்டும். இந்த கொடி திருவிழா ஆரம்பிக்கும் முறைப்படி வழிபட்டு கம்பத்தில் ஏற்றப்பட்டு திருவிழா முடிந்த பின் இந்த கொடி இறக்கப்படும். இந்த கொடியில் விஸ்வகர்மாவின் ஐந்து சந்ததியரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டு இருக்கும். விஸ்வகர்மாக்கள் தங்கள் முன்னோர்களாக ரிஷிகளின் கோத்திர சூத்திரங்கள் தங்கள் குலத்திற்கே உரிமையாக கொண்டு வாழ்ந்து மக்களின் புகழையும் நன்றியையும் விரும்பாது தங்கள் கடமையிலிருந்து விழாது வாழ்ந்து வருகிறார்கள். அவை காரணமாக கம்மாளர், கம்மியர், அற்புதர், கண் மினைஞர், ஜெகத் குரு, அக்சாலை தலைவர், கொல்லர், விற்பியர், தபதியர், துவட்டர், புலவர், புனைவர், பவனர், வித்தகர், ஓவியர், தஷர் என்னும் சிறப்பு பெயர்கள் இந்த சந்ததியினருக்கு உண்டு. விஸ்வகர்மா சந்ததியினருக்கு அன்றி வேறு குலத்தவர் எவருக்கும் இந்த சிறப்பு பெயர்கள் கிடையாது. விஸ்வகர்மா குலத்தவர்களில் ஐந்து பிரிவுகள் உள்ளன. இரும்பு, மர, உலோகம், கல், பொன் போன்ற தொழில் செய்பவர்களை அவர்களின் தொழிலுக்கு ஏற்ப ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டனர். மனு, மய, துவஷ்ட, சில்பி, விஸ்வஞாய விஸ்வகர்மாவின் முகத்தில் பிறந்தவர்களின் தேவ ரிஷிகளின் என்று கூறப்படுகிறது. இரும்பு வேலை செய்பவர்கள் மதுப்பிரம்மா, மரவேலை செய்பவர்கள் மயப்பிரம்மா, உலக வேலை செய்பவர்கள் துஷ்ட பிரம்மா, கல் சிற்ப வேலை செய்பவர்கள் சில்பி பிரம்மா, பொன் வேலை செய்பவர்கள் விஸ்வஞாய பிரம்மா என்று அழைக்கப்பட்டனர். விஸ்வகர்மா பிராமணர்கள் அவர்களின் தொழிலின் அடிப்படையில் ஐவராக பிரிக்கப்பட்டனர். இரும்பு, உலோகம், கல் சிற்பம், தங்கம் போன்ற மூலப்பொருட்களை வைத்து ஐந்தொழில்கள் உருவாயின. எல்லா மூலத்தொழில்களை பிறப்புரிமையாக கொண்ட வேறொரு குலத்தை இந்த நாட்டில் காண்பது மிக அரிது. மனுவுக்கு ரிக்வேதமும், மயனுக்கு யக்ஞர் வேதமும், தோஷ்டாவுக்கு சாமவேதமும், சில்பிக்கு அதர்வண வேதமும், விஸ்வஞானுக்கு சுழுமுனை வேதமும் என ஐந்து பிரிவுகளுக்கு உரிய வேதங்கள் கூறப்பட்டுள்ளன. மனுவுக்கு வெள்ளி தண்டமும், மயனுக்கு மூங்கில் தண்டமும், தோஷ்டவுக்கு செம்பு தண்டமும், சிற்பிக்கு இரும்பு தண்டமும், விஸ்வஞனுக்கு பொன்னலாகிய தண்டமும் உரிவையாகும். இவ்வாறு இந்த சமூகம் இதிகாசங்களில், வரலாறுகளில், புராணங்களில், இலக்கியங்களில் சிறப்பு பெற்ற சமூகமாகும். இன்றைக்கு இந்த உலகம் கட்டடங்களாலும் பாலங்களாலும் உலோகங்களாலும் கோயில்களாலும் மாளிகைகளாகவும் உயர்ந்து நிற்பதற்கு காரணம் விஸ்வகர்மாக்கள் என்ற இந்த சமூகத்தினரின் உழைப்பும் அவர்கள் அளித்த அர்ப்பணிப்பும் ஆகும். இன்னைக்கு இருக்கிற பல உலக அதிசயங்களும் இவர்களின் அர்ப்பணிப்பில் வந்தவைதான். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், தாஜ்மஹாலாக இருக்கட்டும், தொங்கும் தோட்டமாக இருக்கட்டும், பிரமிடாக இருக்கட்டும் என உலகில் இன்று நடக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளுக்கும் அஸ்திவாரமிட்ட மாபெரும் சமுதாயத்தினர் விஸ்வகர்மா சமுதாயத்தினர். இதுபோன்று தொடர்ந்து யாரும் அறிந்திராத பல தகவல்களை பதிவிட்டு வருகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.